திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு குரு பகவான் வக்ரகதியாக போற பலனை பத்தி பார்க்க போறோம். அக்டோபர் மாதம் 9ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் ரிஷப ராசியிலே குரு பகவான் வக்ரகதியாகிறார். ஏற்கனவே ஒரு சுபருடைய வீட்டில தான் இருக்கார். இதுவும் ஒரு சுபகிரகம் தான். அதனால பெரிய பாதிப்புகளை குரு கொடுக்க மாட்டார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது பாருங்க, உங்க ஜாதகத்தை ரெண்டு கேட்டகரியை பிரிக்கணும். ஒண்ணு குரு வக்ரமாயிருக்கான்னு பாருங்க, அல்லது குரு வக்ரம் இல்லையான்னு பாருங்க. இப்படி குரு வக்ரமாக இருந்தால் இந்த 4 மாத காலங்களில் ஒரு நல்ல விஷயங்கள், ஒரு ஜாக்பாட் மாதம், நினைக்கிறதெல்லாம் நடக்கக்கூடிய விஷயங்கள் இதெல்லாமே நடக்கும். ஒருவேளை உங்க ஜாதகத்துல குரு வக்ரம் இல்லாம இருக்கார் அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்ப எதுல அப்படி இருக்கணும் அப்படின்னா, குரு அப்படின்னா நகை, பணம், சொத்துக்கள், பெயர், புகழ், மதிப்பு இதெல்லாம் சொல்லக்கூடியது குருதான். இந்த குரு உங்க ஜாதகத்துல வக்ரமா இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், நகை தங்காது. அதே போல பண இழப்புகள் நிறைய இருக்கும். நகை எடுத்தீங்கனாலும் ஏதாவது ஒரு அடமானத்துக்கு போகும், விற்க வேண்டியது இருக்கும். நகை போட்டாலே ஒரு பாதிப்புகள், நெகட்டிவ் நிறைய வரும். இதெல்லாம் குரு உங்க ஜாதகத்துல ஈஸியா வக்ரமா இருக்கார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதே போல குழந்தைகள் சார்ந்த ஒரு அவமானங்கள், குழந்தைகளுக்கு எதுவும் செய்ய முடியாம இருக்கிறது, குழந்தை தடை ஏற்படுறது, குழந்தை தாமதமாக பிறப்பது, அது எல்லாமே வந்து உங்களுக்கு குருவினுடைய தன்மையில் வந்துடும். பரம்பரை சொத்துக்கள் இருக்காது, தாத்தா பாட்டி சொத்துக்கள் சேர்த்த முடியாது, எவ்வளவு பணம் வந்தாலும் தங்காது, வர்றது எல்லாமே செலவாகுது, விரயமாகுது அப்படிங்கிற அமைப்பு எல்லாமே இந்த குரு பகவான் தான் கொடுப்பார். எங்க போனாலும் பெயர் புகழ் இருக்காது. அதே போல உங்களுக்கு நீங்க யாருக்கு என்ன நல்லது செஞ்சீங்கனாலும் திருப்பி பலன் அப்படிங்கிறது ஒரு துளி கூட கிடைக்காது. இது வந்து உங்க ஜாதகத்துல இயற்கையாக குரு கெட்டிருக்கும் அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இல்ல அப்படின்னா உங்க ஜாதகத்துல குரு நல்லா இருக்கார் அப்படின்னா என்ன மாதிரி பலன்களை கொடுப்பார் அப்படின்னா, பரம்பரை பரம்பரையாக சொத்துக்கள் சேர்த்தக்கூடியவரா இருப்பாரு. 2 தலைக்கட்டு 3 தலைக்கட்டுக்கு வர்ற வரைக்கும் சொத்தை சேர்த்து வச்சிருப்பாரு. அதே போல நகை தங்கும், நிறைய நகை வாங்கி வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். நிறைய நகை சேர்ந்துக்கிட்டே இருக்கும், வாங்க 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 சேர்ந்துக்கிட்டே இருக்கும். குழந்தைகள்னால நல்ல ஒரு வளர்ச்சி, மகிழ்ச்சி, குழந்தைகளுக்கான தேவைகளை எல்லாமே பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாமே இந்த குருவினுடைய தன்மையில குரு உங்க ஜாதகத்தில் நல்லா இருந்தால் இதெல்லாமே நிச்சயமாக நடக்கும். இதுல இருந்தே தெரிஞ்சுக்கலாம் உங்க ஜாதகத்துல குருவினுடைய நிலை, குரு நல்லா இருக்காரா நல்லா இல்லையா அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இப்ப நாம ஒரு ராசிக்கு உண்டான இந்த குரு வக்ரகதி என்ன ஆவார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ரிஷப ராசிக்கு இந்த குரு என்ன பண்ணுவார் அப்படிங்கிறத பார்க்கலாம். ரிஷப ராசி உங்க ராசிக்குள்ளேயே குரு வக்ரம் ஆகிறார். பொதுவா உங்க ஜாதகத்துல ராசிக்குள்ள குரு இருக்கும் பொழுது 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடத்தை பார்ப்பார். அப்ப 5லயே உங்களுக்கு கேது வேற ஆக்டிவேஷன் இருக்குது. கண்டிப்பாக ராசிக்கு கனெக்டிவிட்டி ஆகும். ஏன்னா அது திரிகோண ஸ்தானங்கிறதுனால கண்டிப்பா கேதுனுடைய தாக்கமும் இந்த ரிஷப ராசிக்கு ஏற்பட்டு கொண்டு இருக்கும். அப்ப அங்க குரு இருக்கும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு குரு அதிகமான நல்ல செயல்களை கொடுப்பார். அதாவது குரு ராசிக்குள்ளேயோ லக்னத்துக்குள்ளேயோ இருந்தா பெயர் புகழ் மதிப்பு கிடைக்கும். ஒரு விஷயத்துக்காக செய்யக்கூடிய எல்லா நல்லதும் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அடுத்தது என்ன பண்ணலாம், ஒருத்தரை பார்க்க போறீங்க, அந்த இடம் சக்சஸ் ஆகிறது. அதே போல ஒரு செயல் செய்றீங்க, அதற்கு உண்டான விஷயங்கள் எல்லாமே புதுசு புதுசாக கொடுத்து கொண்டே இருப்பார். எப்ப சக்சஸ் ஆகும், எப்ப அதுல வருமானங்கள் வரும் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா அடுத்த இந்த குரு பெயர்ச்சி மாறும் இல்லையா, அந்த டைம் உங்களுக்கு நல்ல வருமானத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத நாம எடுத்துக்கலாம். இப்ப ராசிக்குள்ள குரு இருக்கும் பொழுது கொஞ்சம் பண தடைகளை கொடுத்தாலும் கூட பெயர் புகழுக்கு குறைவில்லாம கொடுத்து விடுவார் அப்படிங்கிறது அமைப்புண்டு. ரெண்டாவது விஷயம் என்னன்னு பாத்துட்டீங்கன்னா கொஞ்சம் மனக்குழப்பத்தை கொடுத்து கொண்டே இருப்பார். கொஞ்சம் ஒற்றுமை குறைவை ஏற்படுத்தி கொடுப்பார். எங்க போனாலும் உங்களுக்கு வந்து நல்ல மனிதர், நல்ல ஆள் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் கொடுத்தாலும் கூட தன்னை சார்ந்த விஷயத்திலும் தன் மனதிற்குள் இருக்கக்கூடிய விஷயத்தையும் வெளியே யாருக்கிட்டையும் சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலைகளை கூட இப்ப வந்து உங்களுக்கு இந்த குரு ஜென்மத்திலிருந்து கொடுத்துட்டு இருப்பார். இப்ப குரு வக்ரகதி ஆகும் பொழுது உங்க ஜாதகத்துல வக்ரமாக இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், ஓரளவு பண வரவு, கொஞ்சம் தெளிவான சிந்தனைகள், கொஞ்சம் ஃபாஸ்ட் பண்ணுவார்னு வச்சுக்கோங்களேன். குரு அப்படின்னா வக்ரமாகறாருன்னா வக்ரம்னா ஸ்பீட் பண்றதுன்னு அர்த்தம். அப்போ இந்த விஷயத்த போய் பண்ணு, பொறுமையா இருக்காத, அடுத்தடுத்து என்ன செய்யலாம்னு யோசி அப்படிங்கறத இன்னும் கொஞ்சம் ஸ்பீட் பண்ணி உங்களை வந்து ஃபோர்ஸ் பண்ணி அந்த விஷயத்தை செய்ய வைப்பார் அப்படிங்கிறதா முற்றிலும் உண்மை. அப்ப இந்த குரு யாரு, உங்களுக்கு 8, 11ஆம் அதிபதியாக இருக்கிறதுனால திடீர் வருமானம், திடீர் அதிர்ஷ்டங்கள், அதே போல பாத்துட்டீங்கன்னா ஒரு கெட்ட பேர் இருந்தாலும் கூட அந்த கெட்ட பேர் மறையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு சூழ்நிலைகள், இதெல்லாமே உங்க ஜாதகத்துல குரு வக்ரமாக இருந்தால் நடக்கும். ஒருவேளை உங்க ஜாதகத்துல குரு வக்ரமாக இல்லை அப்படின்னா கொஞ்சம் கவனமா இருந்து செயல்படுத்த வேண்டும். பணம் கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க, மறுபடியும் பணம் கொடுக்க மாட்டாங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண சொல்லுவாங்க, அதெல்லாம் பண்ணிடாதீங்க. ஏன்னா இந்த டைம்ல பாத்துட்டீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்லாம் நீங்க பண்ணும்போது அது வந்து லாஸ் ஆகக்கூடிய சூழல்களை கூட கொடுத்து விடும். அதனால இன்வெஸ்ட்மெண்ட்டாக நீங்க எந்த பணத்தையும் இறக்காமல் இருப்பது ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு. பெரிய லாபத்தை எதிர்பார்க்காதீங்க, என்ன இருக்குதோ அது ஓகே அப்படிங்கிற மாதிரி பாத்துக்கோங்க. பொதுவா குரு ஒரு சுபகிரகமா இருக்கிறதுனாலையும் உங்களுக்கு லாபஸ்தானாதிபதியாக இருக்கிறதுனாலையும் பெரிய அளவுக்கு இவர் வந்து உங்களுக்கு கெடுதலை பண்ணக்கூடிய ஒரு இடத்துல இல்லை, அதையும் நம்ம நல்லா தெரிஞ்சுக்கலாம். யோசனை செய்யக்கூடிய ஒரு இடத்துலதான் இருக்கிறார். அதனால இயற்கையாகவே சிந்திக்கக்கூடிய தன்மை குரு கொடுத்துட்டே தான் இருப்பார். இது பண்ணலாம், இது வேண்டாம், இது செய்யலாம், இது செய்ய வேண்டாம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா குரு பிரபஞ்சத்தின் மூலமாக உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே தான் இருப்பார். ஸோ ரிஷபராசி பெருசா அந்த குரு வக்ரகதி ஆகிறார் அப்படிங்கிறத பத்தி பயப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. ஜாதக ரீதியா ஏதாவது தசாபுத்தியில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தா கொஞ்சம் ஒரு அனலைஸ் பண்ணிக்கோங்க. அது மாதிரி ஒரு சூழ்நிலைகள் தசாபுத்தி சரியில்லை அப்படின்னா கொஞ்சம் ப்ராப்ளம் வரும் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவிகளே சரணம்.